Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிஜி அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அட்மிஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகணும். அது ஓப்பன் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆன்லைன் மூலமாக தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், பிஜி ஜாயின் பண்ணணும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் அப்படின்னு சொன்னால். அது சம்மந்தப்பட்ட ஏற்கனவே வீடியோஸ் வந்து ரெண்டு மூணு வீடியோ கொடுத்தாச்சு. I think இந்த சீரீஸில் வந்து இது ஃபோர்த்து வீடியோ. ஸோ பிஜி அட்மிஷனுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து நியூ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும், என்னென்ன ப்ராசஸ் ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இதுக்கு முந்தின கொடுத்த மூணு வீடியோஸும் கொடுத்துருக்கேன். அந்த மூணு வீடியோஸினோட லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அட்மிஷன் ஷெட்யூல். ஓகேவா? ஸோ இந்த பிஜி அட்மிஷன் வந்து ஷெட்யூல் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது மாணவர் சேர்க்கை அட்டவணை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது T N G S A dot in website போனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அது அதனுடைய ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் அந்த அட்மிஷன் ஷெட்யூல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் நேற்று ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த ஓப்பன் பண்ண டேட்ல இருந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் பிஜி ஜாயின் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இயர் முதுகலை பட்டப்படிப்பு சேர்ந்த மாணவர்களுக்கு எப்போ காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்கிற டேட் வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் அந்த டைம் டேபிள் அட்டவணை கொடுத்துருக்காங்க, மாணவர் சேர்க்கை அட்டவணை. இப்போ நாம லைவாக நாம பார்த்துடலாமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வி இயக்ககம் Chennai, directorate of collegiate education Chennai, அவங்க தான் வந்து அட்மிஷன்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்க்குறாங்க. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை மாணாக்கர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு இது அட்மிஷன் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டு படி தான் எல்லாமே நடக்கும். ஸோ காலேஜ் வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்போ ஓப்பன் ஆகுங்கிற டேட் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ விண்ணப்பம் பதிவு செய்ய துவக்கும் நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்று அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ரிலேட்டடான ஒரு இன்ட்ரோ வீடியோவை நான் நேற்றே கொடுத்துட்டேன், நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது அப்படி ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அந்த ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள் கொடுத்துருக்காங்க ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டுவெல் டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள். அடுத்தது மாணவர்களின் தரவரிசை பட்டியல் கல்லூரிக்கு அனுப்பப்படும் நாள். கவர்மெண்ட் சைடில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷன் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஸோ வந்து டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே போயிடும். அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சப்மிட் பண்ண கம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளிகேஷனில் அவங்க கொடுத்துருக்கூடிய மார்க்கு, பர்சன்டேஜ், கம்யூனிட்டி அடிப்படையில் தரவரிசை ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணி எந்த காலேஜுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் சாய்ஸ் கேட்டிருக்காங்களோ அந்த காலேஜுக்கு எல்லாத்துக்குமே அனுப்புறதுக்கான நாள் வந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் ஏழாம் தேதி முடிஞ்சிருது. அப்புறம் எட்டு ஒன்பது ரெண்டு நாள் நடுவில் கவர்மெண்ட் சைடில் ப்ரிப்பரேஷன் ரேங்க் லிஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்காக பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்தந்த காலேஜுக்கு போயிடும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு டாப்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வரிசையாக வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அந்த கவுன்சிலிங் முதல்ல யாருக்கு ஆரம்பிக்குதுன்னா சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நாட்கள் கொடுத்துருக்காங்க. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ரெண்டே நாள், ஆகஸ்ட் பதிமூணு ஆகஸ்ட் பதினாலு, இந்த ரெண்டு நாளில் சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு. அப்போ அந்த சிறப்பு சிறப்பு ஒதுக்கீடு, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கு நடக்க போகுது கவுன்சிலிங் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள், இவர்களுக்கான கலந்தாய்வு தான் வந்து இந்த ரெண்டு நாள்ல நடக்கும். ஸோ இது வந்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்ப செகண்ட் ஸ்டேஜில் இருக்கு. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான். இங்க எல்லாரும் அப்ளை பண்ண முடியாது. மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் தான் அதில் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சிருக்கணும். விளையாட்டு வீரர்கள்லாம் வந்து எந்த யாரெல்லாம் விளையாட்டு வீரர்கள் அங்கீகரிக்கிறாங்கிறத லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணி அந்த கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணலாம். அப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய பசங்களோ பொண்ணுங்களோ இப்போ பிஜிக்கு அப்ளை பண்றாங்கன்னா அவங்களுக்கு அப்போ அப்பாவுனுடைய அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அதே மாதிரி தேசிய மாணவர் படை என்சிசியில் சி சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும் யூஜி டிகிரியில, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கோட்டா இருக்கு. அப்புறம் பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்க இருந்த பேரண்ட்ஸ்னுடைய குழந்தைங்க பசங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா இது மாதிரி இருக்கிறவங்கள இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ணி, இது யாரும் இல்லைன்னா ஜென்ரல் கேட்டகரி கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணிக்கலாம். அப்படி சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வுல கலந்துகிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது. எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் சீட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அதுல தான் சீட்டு கிடைக்கும். அதுல கிடைக்காதவங்க சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வுல கலந்துகிட்டும் கிடைக்காதவங்க பொது கலந்தாய்வுல கலந்துக்கலாம். இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்கும். பொது கலந்தாய்வு அப்படிங்கிறத ஜென்ரல் கவுன்சிலிங்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கலந்துக்க முடியும். அது அந்தந்த காலேஜ் டாப் ரேங்க்லேருந்து கூப்பிடுவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பின்னாடி தள்ளி இருக்கிற மாணவர்களுக்கு வந்து கலந்தாய்வு வராமே கூட போகலாம். ஸோ ஓகேவா? இப்போ சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நாட்கள் ஆகஸ்ட் பதிமூணு மற்றும் ஆகஸ்ட் பதினாலு. ஓகேவா? அடுத்தது பொது கலந்தாய்வு நாட்கள் வந்து நடுவில் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நாலு நாள் போக மீதி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பொது கலந்தாய்வு நாட்கள் ஆகஸ்ட் பத்தொன்பதுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சைடில். ஸோ எல்லா கவர் நூற்றி ஒன்பது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல பிஜி கோர்ஸ் இருக்குன்னு சொல்லி இருக்குன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்குறப்ப அஞ்சு நாளில் இந்த எல்லா காலேஜிலுமே பிஜி அட்மிஷன் கம்ப்ளீட் பண்ணிடணும் ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ஆண்டு முதல்நிலை மாணவர்களுக்கான வகுப்புகள் துவங்கும் நாள் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது இது சம்மந்தப்பட்ட விஷயமே எல்லா காலேஜுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆரம்பிக்குது. அதுக்குள்ள வந்து எல்லாமே முடிச்சிருவாங்க. அதனால இப்போ அஞ்சு நாள் தான் பொது கலந்தாய்வு நடக்க போகுது. அப்புறம் சிறப்பு கலந்தாய்வு அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் நடக்க போகுது. டோட்டல் ஷெட்யூல் பார்த்துக்கோங்க. இந்த ஷெட்யூல் படி தான் எல்லாமே நடக்கும். காலேஜ் வந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல first year P G students college open பண்ணணும்னா அன்னைக்கு தான் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸும் கவர்மெண்ட் எய்டட் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் அன்னைக்கு தான் திறப்பாங்க. பிரைவேட் காலேஜும் முன்ன பின்ன ஒரு நாள் முன்ன பின்ன ஓப்பன் பண்ணுவாங்க. மற்றபடி நம்ம கவர்மெண்ட் காலேஜ் பற்றி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஷெட்யூல் வந்து பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பார்த்து இதில் இருக்கக்கூடிய டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை T N G S A dot in application அந்த போர்ட்டல் போனீங்கனாலும் லெஃப்ட் சைடில் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே இதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மாணவர் சேர்க்கைக்கான க அட்டவணைன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். அல்லது இதில் இருக்கக்கூடிய டேட்டை பண்ணிட்டு கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த லிங்கையும் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெகுலராக நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. பிஜி அட்மிஷனுக்கான ஃபுல் கைட்லைன்ஸ் நம்ம சேனலில் இருந்து போடக்கூடிய வீடியோஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. All the very best.